எஸ்ஐஆர்ங்கிற பேர்ல என்ன பண்றாங்கன்னா, அந்த கரண்ட்ல ஓட்டு இருக்கவங்களுக்கும் புதுசா எல்லா ஃபார்மும் அப்டேட் பண்ணி நம்ம எல்லாமே கொடுக்கணும்.
ஃபில் பண்ணி தானே ஆகணும் ப்ரோ.
ஆ இல்ல அதான் சொல்றேன் சார். நம்ம தமிழ்நாட்டிலே இப்ப எடுத்துக்கோங்க, நீங்க நிறைய இடத்துல ஃபார்ம் ஃபில் பண்றாங்க. யார் ஃபார்ம் ஃபில் பண்றாங்கன்னு பாருங்களேன். ஃபார்ம் ஃபில் உட்காந்துருக்கிற யார் உட்காந்துருக்காங்க நீங்க போய் பாருங்க. நான் சொல்ல விரும்பல, நீங்களே உங்களுக்கே போய் தெரியும். நான் எல்லா கட்சிக்காரர்களுமே இது ஒரு சான்ஸை யூஸ் பண்றாங்க. பட் இல்ல இல்ல பட் ஆனா என்னன்னா இல்ல இல்ல
நீங்களும் அதையும் பண்ணுங்க, ஹெல்ப் தானே. இதனால ஒரு மாற்றம் வருது, ஒரு வாக்காளர் சீர்திருத்தம் நடக்குதுங்கிறப்ப அது சந்தோஷம் தானே. இந்த முக்கியமான ஓட்டர்ஸ் தான் பயப்படுறாங்க. அதாவது அனில் குஞ்சுகள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் தான் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் TVK பயப்படுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்தாலுமே அதை ஒரு எதிர்த்தாதான் நம்ம ஒரு எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபாலோ பண்ற மாதிரி எல்லாம் இருக்குது.
இப்ப நாங்க பிஜேபி எதிர்க்கலையா, அப்ப பிஜேபி நாங்க இது எதிர்க்கோம்னா பிஜேபியில மறைமுகமா உள்ள இருக்கா அப்படிங்கிற டவுட் தான் எல்லாருமே வருது.
திரு விஜய் அவர்கள் இந்த மாதிரி சேர் போராட்டத்துல ஏதோ சென்னையோ ஏதோ ஒரு இடத்துலயே கலந்துருக்கலாம்ல.
அவரே ஒரு செல்ஃப் டிசிப்ளினா இப்போதைக்கு வராம இருக்கிறதா அவர் ஆக்சுவலா அவர் பண்றது கரெக்ட். அவருக்கு தெரியுது நம்ம வந்த ஒரு ப்ராப்ளம் ஆகும், யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு மக்கள் கூட்டம் வருது. இல்ல கரெக்ட். இப்போ
சினிமாவும் பண்ண ஆரம்பிச்சாச்சு, பொலிட்டிக்கலும் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இல்ல என்னன்னா
இப்போ கரூர் சம்பவத்தை மறைச்சாச்சு, அவ்வளவுதான், மறந்தாச்சு.
நீங்க சொல்ல கரெக்ட்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம போயிடலாம். குறிப்பாக இப்போ தவெக எஸ்ஏஆரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம், பேரணி எல்லாமே பண்ணியிருந்தீங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே பண்ணியிருந்தீங்க. எதுக்காக அந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பட்டியல் ஏன் எதிர்க்கணும்?
இல்ல இது வந்து இந்த சீர்திருத்தம்ங்கிறது வந்து ஒவ்வொரு தேர்தல் முன்னாடி நடக்கிறது தான். ஆனா என்ன சீர்திருத்தம் பண்ணுவாங்க வச்சுக்கோங்களேன், புது வாக்காளரை வந்து அப்லோட் பண்ணுவாங்க, ஏதாவது இறந்து போனவர்களை வந்து நீக்குவாங்க.
ம் ம்
இதுதான் வந்து ஒவ்வொரு தேர்தலும் நடக்கும்.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு சீர்திருத்தம்ங்கிற பேர்ல, அதாவது பாத்தீங்கன்னா எஸ்ஐஆர்ங்கிற பேர்ல என்ன பண்றாங்கன்னா கரண்டா ஓட்டர்ஸ், அதாவது கரண்ட்ல ஓட்டு இருக்கவங்களுக்கும் புதுசா எல்லா ஃபார்மும் அப்டேட் பண்ணி நம்ம எல்லாமே கொடுக்கணும். ஸோ அது வந்து எப்படின்னா இது வந்து அது கொடுத்துருக்க டைம் லைன் பாத்தீங்கன்னா ஒன் மந்த் ஓகேவா, இந்த டியூரேஷன். அதுவும் என்ன எலெக்ஷனுக்கு இன்னும் நாலஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஓகேவா. ஃபார்ம் தெளிவா இருக்கா? ஃபார்ம் தெளிவா இல்ல. ஃபார்ம்ல என்னென்ன கொஸ்டின்ஸோ கேட்டிருக்காங்க ஓகேவா. அதாவது இந்த எலெக்ஷன் இந்த இந்த பார்ட் நம்பர், சீரியல் நம்பர் இதெல்லாம் நீங்க பார்த்து யாருக்கு முக்கால்வாசி தெரியும்னா இந்த பொலிட்டிக்கலே இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது இந்த வார்டு மெம்பர் இவங்களுக்கு மட்டும் தான் இந்த பார்ட் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, யார் எந்த தொகுதியில வருது. சில பேர்ல நீங்க போய் கேளுங்களேன், யாருக்கு எந்த வார்டு இருக்காங்க கூட தெரியாது. அதுதான் காமன் பீப்புளோட இன்னைக்கு நிலைமை.
கிராமத்து பக்கம்லாம் அப்படிதான் இருக்கு.
ஆமா, சோ இந்த மாதிரி நாலேஜ் நிறைய பேருக்கு இருக்கவே இருக்காது.
ம்
சோ இது இது வந்து ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு தான் இருக்கும். ஆனா நீங்க கேட்கிற ஃபார்ம்ல ஓகேவா, உங்களுக்கு முன்னாடி இருந்த நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அப்ப என்ன பார்ட்ல சீரியல் நம்பர் இருந்தீங்க. எனக்கு என்னன்னா நம்ம காலங்கள் மாற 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 அதாவது பாத்தீங்கன்னா இந்த டெமோகிராஃபிக் சேஞ்சஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து நீங்க ஒரு வேற மாவட்டத்துல இருந்திருப்பீங்க, அதை வந்து பாகப்பிரிவினை பண்ணும்போது உங்களோட இது வேற மாவட்டத்துக்கு வந்திருக்கும், தொகுதி வேற மாதிரி மாறி இருக்கும், வார்டு மாறி இருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு பார்ட் நம்பர் சீரியல் நம்பர் வேற மாதிரி இருந்திருக்கும், இப்போ வேற நம்பர். ஸோ என்னன்னா எல்லாமே சேஞ்சஸ் இருக்காது. இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டோட டேட்டாவை எப்படி நிறைய பேருக்கு எடுத்து பார்க்கணுங்கிறது தெரியல. இப்போ நீங்க பிஎல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, பிஎல் ஆஃபீஸர்ஸுமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பக்கா ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்காங்களான்னு கேட்டா இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா கேரளால பாருங்க, ஒரு தற்கொலை அளவுக்கு போயிருக்காங்கன்னா ஒர்க், அதாவது அந்த அளவுக்கு ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது. ஏன்னா அவங்களாலே முடியல. ஒரு நீங்க சொல்ல ஒரு ஆபீஸ் ஆஹ் ஒரு ஆபீசர்ஸ், அதாவது ஒரு பணி,
ஷார்ட் பீரியடுங்கிறது தான் இப்ப பிரச்சனை. அப்ப எஸ்ஐஆர் எதிர்க்கல, இந்த ஷார்ட் பீரியடுங்கிறத எதிர்க்கிறீங்க.
ஆமா இல்ல ஷார்ட் பீரியட் மட்டும் கிடையாது பிரதர். இந்த எஸ்ஏஆர் என்னன்னா இப்ப என்னன்னா இதனால நிறைய பேர் வாக்காளர் இருக்கிற வாக்காளர் பேரு இதுல வந்து மிஸ் ஆகுங்கிறது தான்.
ம். காரணம் அதுக்கு ரீசன் கரெக்டான ரீசன் தானே சொல்லியிருக்காங்க.
ஆமா, காரணம் கண்டிப்பா. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நம்ம தமிழ்நாடு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிருக்காங்க, ஃபார்ம் ஒழுங்கா நிரப்பப்படாவிட்டால் உங்கள் பெயர் நீக்கப்படும்.
ம். ம்.
ஓகேவா? அப்ப நீங்க நீக்கப்பட ஃபார்ம் ஒழுங்கா ஃபில் பண்ணல, எதை நீங்க ஃபில் பண்ணல, நீங்க எதை அந்த ஃபார்ம்ல ஏதாவது ஒரு டேட்டா இது மேண்டேட்டரி ஏதாவது ஒன்று கொடுத்தீங்களா? அப்படி இல்ல, மொட்டையா கொடுத்தீங்க. அப்ப நான் எதை ஃபில் பண்ணல நீங்க என் பேர் நீக்குவீங்க?
கொடுத்துருக்காங்களே.
இல்ல மேண்டேட்டரின்னு ஒண்ணு இல்ல இல்ல.
மே ஆ
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு இதெல்லாம் கண்டிப்பா மேண்டேட்டரி ஆகணும், இது அவசியம் கிடையாது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாட்டுல கீழே வந்து பாத்தீங்கன்னா அப்பா பேரு, அவங்க அவங்க அப்பா பேர்லாம் கேட்டாங்க, நம்ம தாத்தா பேர் வரைக்கும் மென்ஷன் பண்ணணும் அதுல நீங்க சொல்ல போனீங்கன்னா. ஓகேவா? அப்போ அதுல நம்ம சில டீடைல்ஸ் இல்லைன்னா இது not mandatory, இது வந்து இருந்தா நீங்க ஃபில் பண்ணுங்க. ஓகேவா?
நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு. இது எல்லாமே நம்ம பழைய ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் கிடையாது. ஜஸ்ட் ஆதார் கார்டை காமிச்சிட்டு ரெனியூ பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வந்தவங்க தான் பேரண்ட்ஸோட ஆதார் கார்டு சம்திங் நிறைய விஷயங்கள் கேட்குறாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் பிறந்தவங்க தான் இப்போ twenty one twenty two age. உங்க டிவிகேல அவ்வளோ பேர் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பயம் வருதா?
இல்ல
ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் நமக்கு ஓட்டு போயிருமோ, என்ன ஆகுமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தால இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்க, கரெக்டா?
இல்ல அப்படி சொல்ல முடியாது பிரதர். இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்ல. இது என்னன்னா இது ஃபில் பண்றது கஷ்டம் இருக்குது. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஃபில் பண்றவங்க கஷ்டமா தானே இருக்குது, இந்த டேட்டாஸ் எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குதுன்னு தான் நான் சொல்றேன்.
ம். ஃபில் பண்ணி தானே ஆகணும் ப்ரோ.
ஆ இல்ல அதான் சொல்றேன் பிரதர். நீங்க என்னன்னா நீங்க நீங்க ஃபில் பண்ணி
நான் என்ன சொல்றேன், இது நெசசரி தானே. எப்பவுமே எலெக்ஷன் வந்துட்டுனா இதே மாதிரி ஒரு திருத்தம் கொண்டு தான் வருவாங்க. இவங்க இறந்துட்டாங்களா இல்ல இது மட்டும் இருந்துச்சு, இப்போ மொத்த வாக்காளரையுமே செக் பண்றாங்க, அவ்வளவுதான் விஷயம்.
இல்ல நீங்க இல்ல நீங்க சொல்ற கரெக்டா பிரதர். நீங்க மொத்த வாக்காளர் செக் பண்றதுக்கான ரைட் டைம் இது கிடையாது. இதை நீங்க ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல. ஓகேவா? நீங்க கரெக்டா ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல எலெக்ஷன் வர டைம்ல நீங்க பண்ணும்போது இதுக்கு ஒரு சேஞ்சஸ் நடந்தா கூட நம்ம அதுக்காக குரல் கொடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றாங்க, இது ஆன்லைன்லயும் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லிருக்காங்க. ஓகேவா? ஆன்லைன்ல நீங்க எத்தனை பேர் ட்ரை பண்ணிருப்பாங்க தெரியல, நான் சொல்றேன் ஆன்லைன் ட்ரை பண்ண தொண்ணூறு பர்சன்ட் பேர் ஃபெயில் தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்க போய் எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேசிக் டீல்ஸ் என்ன தெரியுமா? அதுல உங்களுக்கு உங்கள் மொபைல் நம்பரு வாக்காளர் அட்டையோட ரெஜிஸ்டர் ஆயிருந்தா தான் உங்களுக்கு லாகின் கொடுத்து நீங்க ஓடிபி கொடுத்து உள்ளே போக முடியும், அக்சஸ் பண்ண முடியும். ஓகேவா? சோ என்ன ஒண்ணு இல்லை, எங்க நான் மூணு எலெக்ஷனை சுயேட்சை போட்டி போட்டவங்க, கடந்த மூணு பொது தேர்தல சுயேட்சை போட்டி போட்டவன், என்னோட அஃபிடவிட்ல இருந்து என்னோட ஜாதகமே உள்ள எலெக்ஷன் கமிஷன்ல இருக்குது. என்னோட மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் ஆகல. ஒரு ஒரு வாக்காளரா என் மொபைல் ரெஜிஸ்டர் இது பார்க்காத போது நார்மல் ஓட்டு போடுறவங்க எல்லாமே எப்படி, அதாவது கேண்டிடேட்டா என் பேர் ரெஜிஸ்டர் ஆகல, ஒரு ஓட்டு போடுறவங்க எல்லாம் எப்படி ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்? அப்ப இதுக்கு ஓட்டு இந்த இந்த நம்பர் ரெஜிஸ்டர் பண்றதுக்கே நம்ம தனியா ஃபார்ம் எயிட்ல போய் நம்பர் அப்டேட் பண்ணி ஃபில் பண்ணி அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வருது. எப்போ அப்டேட் ஆகும்? நான் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு, வரல. இனி நீங்க இதுக்கு இது எப்ப அப்டேட், இது அப்டேட் ஆனதுக்கு அப்புறம் தான் எனக்கு நான் ரெனமினேஷன் ஃபார்முக்குள்ளே நான் ஓடிபி கொடுத்து உள்ள போக முடியும். ஓகேவா? இவ்வளோ இது வச்சிருக்காங்க. ஏன் நீங்க இன்னைக்கு என்னன்னா இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளவு முன்னேறிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆதார் வேலிடேஷன் டக்கு டக்குன்னு பண்றோம். நீங்க ஜிஎஸ்டி ஒரு ஃபைல் பண்ணுங்க, இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு வேலிடேஷன் ஆகுது. ஓகேவா? ஏன் அப்ப இது நீங்க உடனே வேலிடேஷன் பண்ணலாமே? ஓகேவா? உங்களுக்கு ஆன்லைன் ப்ராசஸ் இவ்வளவு ஸ்லோவா இருக்கும்போது அப்போ ஆஃப்லைன் ப்ராசஸ் எவ்வளவு ஸ்லோவாகும்? ஓகேவா? நீங்க பிஎல்ஓ இதெல்லாம் டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணி இவங்க எப்படி டேட்டா ஃபீட் பண்ணணும், ஏன்னா இது எல்லாமே ஆஃப்லைன். இனிமேல் இது எல்லாமே இவங்க வந்து ஆன்லைன்ல ஏத்தணும். ஓகேவா? இது டிஜிட்டலா இப்போ ஒர்க் பண்ணல. ஓகேவா?
ஓகே, இது எல்லாமே அவங்க அதிகாரிகளோட கஷ்டம். உங்களுக்கு என்ன வந்தது?
இல்ல இல்ல அதான் சொல்றேன்.
நீங்க தேர்தல் நோக்கி பயணிச்சுட்டு பிரச்சாரத்துல கவனிச்சு இது பண்ணிட்டு போயிடலாமே.
இல்ல இல்ல நான் என்ன விஷயம் சொல்றேன்னா ஒண்ணு இல்லை, இது வந்து அதிக நீங்க நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்ப இதுல என்ன விஷயம்னா, இப்போ ஒண்ணு இல்லை, இப்போ என்னோட ஓட்டு திருச்செந்தூர்ல இருக்குது.
ம். ம்.
ஓகேவா? திருச்செந்தூர் தொகுதியில இருக்கு.
ம்.
ஓகேவா? இப்போ நான் சென்னையில இருக்கேன்.
ம்.
ஓகேவா? இப்போ நான் சென்னையில வேலையா வந்திருக்கேன்.
ம்.
இப்போ என்னோட ஃபார்ம் யார்கிட்ட கொடுக்குறாங்க?
ம்.
ஓகேவா? இப்போ என்னால ஒரு சூழ்நிலை முடியல, என்னால் போக முடியல, ஏதோ சந்தர்ப்பம்.
ம்.
இப்போ நான் இப்போ நம்ம படிச்சவங்க விட்டுருங்க ப்ரோ, இது இது நார்மல் ஃபேமிலியா இருக்காங்க.
ம்.
ஓகேவா? குடும்பம் ஒண்ணு இல்லை, இப்போ நிறைய பேர், அதாவது ஒண்ணு இல்லை, இப்போ எங்க மாமா இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்களாம் வந்து ஊர் ஓட்டுல தான் இருக்கு, ஓட்டெல்லாம் ஊர்ல தான் இருக்கு.
தெரியாது. ம். ம்.
பட் ஆனா அவங்களும் இங்க வந்து ஒரு சின்ன ஒரு கடையில வேலை செஞ்சு இருக்காங்க.
ம். ம்.
ஓகேவா? இப்போ இதுக்காக ரெண்டாயிரம் செலவு பண்ணி ஊருக்கு போயிட்டு நாலாயிரம் செலவு பண்ணி ஊருக்கு போயிட்டு வரணுமா?
ம். ம்.
உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அவங்க லீவு கிடைக்கணும். ஓகேவா? இது மெயினா ஊர்ல இருக்கவங்களாலே முடியல. காலை வேலைக்கு போனா சாயந்தரம் வராங்க, பிஎல் ஆபீசர்ஸ் மதியம் டைம் தான் வராங்க, ஃபார்ம் வாங்க முடியலன்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
அதாவது இருக்கிறவங்களாலே வாங்க முடியல.
ம்.
அப்போ பாதி பேர் இன்னைக்கு நீங்க கிராமம் கிராமம் சொல்ற மாதிரிங்களா, கிராமத்துல இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா நூறு பேர் முப்பது சதவீதம் பேர் தான் கிராமத்துல இருக்காங்க.
ம்.
எழுபது சதவீதம் பேர் மைக்ரேட் ஆகி சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர் அங்கங்க இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
ஓகேவா? பட் ஆனா அவங்களுக்கு ஓட்டு அங்கதான் இருக்கு. இவங்க எல்லாமே ஜஸ்ட் ஒரு வேலைக்காக வெளியூர் வந்து குடும்பத்தோட தங்கி தான் வயிற்று பொழப்புக்காக இருக்காங்க. இப்ப இப்படிப்பட்ட கஷ்டப்பட்டவங்க எப்படி வந்து இதுக்காக இதுக்காக டிராவல் பண்ணி போகணும்? அதாவது என்னன்னா, ஒரு ஒரு டேட் சொல்றாங்க, இந்த டேட்ல வந்து அங்க வந்து ஒரு முகாம் நடத்துது, அந்த டேட் அந்த முகாமுக்கு வந்து நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க.
ம்.
அதை விட்டீங்கன்னா இன்னொரு முகாம்.
ம்.
ஓகேவா?
ம்.
நீங்க தான் அந்த முகாம் முடிவு பண்றீங்க.
ம்.
யாரு? ஆபீஸ் நீங்க முடிவு.
ம்.
அந்த டேட் அவனுக்கு என்ன குடும்ப கஷ்டம் இருக்கும், அவனுக்கு என்ன ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்குங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
திருப்பூர்ல இருக்கிற ஆளுக்கு போக முடியுமா நமக்கு தெரியாதுல்ல. நீங்க வச்சிருப்பீங்க சனிக்கிழமை, அந்த சனிக்கிழமை அவரால் டிராவல் பண்ணணுமே.
ம்.
ஓகேவா? வெள்ளி சனி நேரம் ட்ரெயின் டிக்கெட் பஸ் டிக்கெட்லாம் எங்க கிடைக்குது, எவ்வளவு எக்கச்சக்க காம்ப்ளிகேஷன் இருக்குது இதுல.
பிரச்சனை இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இதே மாதிரி தான் பீகார் தேர்தல் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ஒரு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அங்கேயும் எஸ்ஐஆர் இது பண்றாங்க. அது திரு ராகுல் காந்தியா இருக்கட்டும், எதிர்கட்சியினர் எல்லாம் பயங்கரமா எதிர்த்தாங்க. அதை சக்சஸ்ஃபுல்லா நடத்தி காமிச்சு இருக்கிறதுலேயே எலெக்ஷன்ல அதிக ஓட்டு பதிவாயிருக்குது பீகார்ல.
இல்ல இல்ல
சேம் எல்லா இடத்துலையுமே நம்மளை விட ரொம்ப கே அடிமட்ட இதுல இருக்கிற அந்த மாநிலம் தான் பீகார். படிப்பறிவா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், அவங்க புலம்பெயர் தொழிலாளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்காங்க. அவங்களாலேயே இது முடியுதுங்கிறப்ப ஏன் தமிழ்நாட்டுல இது முடியாது?
இல்ல இதே சேம் தான் கேட்கிறேன். இதே பீகார்ல இன்னும் இல்ல ஒரு என்ன சொல்றாங்க, அதே எதிர்கட்சியில காங்கிரஸ்ல வந்து நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இத்தனை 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 ஓட்டு மிஸ் இல்ல, இத்தனை ஓட்டு மிஸ் இல்ல கண்டிப்பா
இருக்கு, எல்லாத்துலயுமே குற்றச்சாட்டு இருக்கு ப்ரோ. டிவிகேக்கும் முரண் இருக்கு, திமுகவுக்கும் முரண் இருக்கு, எல்லாத்துலயும் குற்றச்சாட்டு இல்லாம எந்த ஒரு எந்த வேலையும் பார்க்க முடியாது.
ஓகே, இல்ல இத்தனை ஓட்டு மிஸ் ஆகுதுன்னு சொல்லி. ஓகேவா? நீங்க சொல்றீங்க அங்க படிப்பறிவு இல்லாத மக்கள் தான்.
ம்.
ஓகேவா? அவங்க எப்படி ஃபார்ம் கரெக்டா ஃபில் பண்ணாங்கன்னு சொல்லி.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலே இப்ப எடுத்துக்கோங்க, நீங்க நிறைய இடத்துல ஃபார்ம் ஃபில் பண்றாங்க. யார் ஃபார்ம் ஃபில் பண்றாங்க பாருங்களேன்.
ஃபார்ம் ஃபில்டர் உட்கார்ந்த இடத்துல யார் உட்காந்துருக்காங்க நீங்க போய் பாருங்க. நான் சொல்ல விரும்பல, நீங்களே உங்களுக்கே போய் தெரியும்.
ஓ, என்ன அந்தந்த கட்சிக்காரங்க
இல்ல பாதி இடத்துல அவங்க அந்த கட்சி, அதாவது எப்படின்னா எலெக்ஷன் டைம்ல எப்படி இந்த பூத் ஏஜென்ட் உட்காந்துப்பாங்க பாத்தீங்களா, எப்ப என் கட்சிக்கு ஓட்டு போடுறேன், என் கட்சிக்கு ஓட்டு, இதை என்ன பண்றாங்கன்னா எல்லா கட்சிக்காரர்களுமே இது ஒரு சான்ஸை யூஸ் பண்றாங்க.
உட்காந்துருப்போம்,
அதாவது எப்படின்னா, ஆஹ் இப்ப நீங்க கஷ்டப்படுறவங்க உங்களுக்கு தெரியல, ஆமா நான் என்ன பண்றேன், என்னோட கட்சி சார்பா வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி வாங்க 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 நான் உங்களுக்கு எல்லாம் பண்ணி தரேன்.
எல்லாரும் தான் பண்ணலாம். இது டிஎம்கேயும் தான் பண்ணலாம், டிவிகேயும் பண்ணலாம்.
இல்ல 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 எல்லாரும் தான் பண்ண இல்ல இல்ல ஆக்சுவலா அதுதான் இல்ல அதுதான் நடக்குது. பட் இல்ல இல்ல பட் ஆனா என்னன்னா இல்ல இல்ல
நீங்களும் அதையே பண்ணுங்க, ஹெல்ப் தானே. இதனால ஒரு மாற்றம் வருது, ஒரு வாக்காளர் சீர்திருத்தம் நடக்குதுங்கிறப்ப அது சந்தோஷம் தானே.
இல்ல இது கரெக்ட் தான். பட் ஆனா உண்மையிலே ரூலிங் பார்ட்டி தவிர்த்து வேற அப்போஸ் பார்ட்டி அவ்வளவு சீக்கிரத்துக்குள்ள நுழைய முடியுமா?
ரூலிங் பார்ட்டியே எதுக்குறாங்க, ஆனா அவங்க இது பண்றாங்களா?
இல்ல எதிர்க்கிறாங்க பிரதர். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு ஹெல்ப் டெஸ்க் போட்டிருக்கிறதோ சரி, இதை மெயினா உட்காந்து ஒர்க் பண்றது பாத்தீங்கன்னா இன்னைக்குள்ள கட்சியில பெரிய ப்ராப்ளமான கட்சிகள் தான் இருக்காங்க.
ம்.
ஓகேவா? இவங்கள மீறி புதுசா வர எங்க கட்சி இப்ப நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க ரெண்டு மூணு நாள் நியூஸை பார்த்தா இருப்பீங்க, அங்கங்க தவெக பிரச்சனை பண்றாங்க, தவெக பிரச்சனை தவெக பிரச்சனை பண்ணல, நான் ஹெல்ப் நான் உங்களுக்கு நான் போய் ஹெல்ப் பண்ண போற இடத்துல நீங்களும் வரீங்க, நானும் வரேன். ஓகேவா? உங்களுக்கு பவர் இருக்கு, எனக்கு இன்னும் பவர் இல்ல. அப்ப அந்த இடத்துல நான் என்னால என்ன பண்ணணும்?
மக்கள் யாருக்கு விருப்பமோ அது அவங்க இதுல பவர் வர போறதுல
மக்கள் இல்ல பிரதர், மக்கள் விருப்பமே கிடையாது இந்த இடத்துல. அதாவது என்னன்னா, இது எல்லாமே இதுக்கு மேல மீடியா பவர் ஒண்ணு இருக்கு. ஓகேவா? இப்போ இப்போ மக்கள் இல்லை கிடையாது, நானும் ஒரு இடத்துக்கு வரேன், நீங்களும் ஒரு இடத்துக்கு வரீங்க, வாக்குவாதம் ஆகுது. நான் தான் இதை பார்த்தேன், நீங்க பார்த்தும் போது அப்கோர்ஸ் நாங்க என்ன பண்ணுவோம், உங்களோட வாய்ஸ் அதிகமா இருக்கும் கண்டிப்பா. ஒண்ணு இல்ல பிரதர், நான் சிம்பிளா சொல்றேன், எங்களை அவதூறுல அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன நானும் அரெஸ்ட் ஆனேன். ஓகேவா? அவதூறு என்ன புதுசாவா இருக்குது? எல்லா நாளுமே அவதூறு ஆயிட்டு இருக்குது. இவர் அவர் திட்டுறாரு, அவர் இவரை திட்டுறாரு, அதுவும் அவதூறு தானே.
நாங்க மட்டும் பகடக்காயா
ஆமா, இப்ப நான் seeman அவரை திட்டினாலும் அவதூறு தான், seeman அவர்கள் என்ன திட்டினாலும் அவதூறு தான், அவர் அந்த கட்சி திட்டினாலும் அவதூறு தான், எல்லாம் அவதூறு தானே.
எல்லாம் உதவுது.
ஓகேவா? எக்கச்சக்க அதுக்கப்புறம் எக்கச்சக்க அவதூறு ஃபைல் இருக்கு.
ம்.
ஓகேவா? அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலை அவதூ, அதாவது நாங்க பண்ண தப்பா இருந்தா கூடமே அவதூறுங்கிற பேர்ல எங்களை மட்டும் தான் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு எவ்வளவு நடக்குது, யாரா பண்ண முடியுதா? பண்ண முடியல. அதுதான் பாரு அரசியல். அரசியலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா யார் ஆள்றாங்களோ அவங்களுக்கு தான் பவர், ஆளாத யாருக்குமே பவர் கிடையாது. இது எது இது இது என்ன என்னவா இருந்தாலும் சரி. ஓகேவா? அதுதான் இன்னைக்கு நடக்குது.
இப்ப என்னன்னா மக்கள் பார்வை எப்படி இருக்குன்னா, ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் இந்த முக்கியமான ஓட்டர்ஸ் தான் பயப்படுறாங்க. அதாவது அனில் குஞ்சுகள் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் தான் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
அதனாலதான் TVK பயப்படுது.
இல்ல அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது பிரதர். இதுல வந்து டிவிக்கேன்னு மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. ஒரு காமனாவே பாத்தீங்கன்னா, அதாவது எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு தனி நிர்வாகம், அவங்க ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க. ஓகேவா? சோ அவங்களுக்கு தனியா சுப்ரீம் கோர்ட்டு கண்ட்ரோல், அவங்க தனி. ஓகேவா? இப்ப என்னன்னா நம்ம இந்த இடத்துல எந்த அளவுக்கு ஃபில் பண்ணி கொடுக்குறோங்கிறது இருக்குது. ஓகேவா? இப்ப ஏதாவது இப்ப என்னன்னா இதுல சின்னதா ஒரு டேட்டா மிஸ் ஆகுது. இப்ப எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி இப்போ பிஎல்ஓ ஆபீசர்ஸ் இருக்காங்க, பிஎல்ஓ ஆபீசர்ஸ் ஒரு வார்டுக்கு ஒரு பிஎல்ஓ ஆபீசர் போட்டிருக்காங்க. ஓகேவா? எல்லா பிஎல்ஓ ஆபீசர்ஸ் ஸ்மார்ட்டா இருப்பாங்களா? சொல்ல முடியாது. சோ ஸ்மார்ட்டான இருக்கிறவங்க இடத்துல கரெக்டா இருக்கலாமா இருக்கும். ஆனா எங்கேயா ஒரு இடத்துல விடுபடும் பாத்தீங்களா? இப்போ என்னன்னா ஆறு கோடிக்கு மக்களுக்கு மேல இருக்கிற இடத்துல ஒரு நம்மளுக்கு ஒரு ஒரு லட்சம் ஓட்டு மிஸ் ஆனா கூட அது மிஸ்ஸிங் தானே. அதுதான் மேட்டர். அந்த ஒரு லட்சம் நமக்கு என்ன, நம்மளோட ஜனநாயகத்துல ஒரு வாக்கு கூட மிஸ் ஆகக்கூடாதுங்கிறது தான் நம்மளோட ஜனநாயக நாடு. ஓகேவா? அதுல ஒரு லட்சம் வாக்கு தெரியாம மிஸ் ஆனா கூட அது மிஸ்ஸிங் தானே. இப்ப இல்ல இல்ல இன்னொரு கட்டம் இருக்கு பாருங்க பிரதர்.
இப்போ எல்லா இடமும் போகணும். ஓகேவா? இப்போ இதுல மேல் வர்க்கம், நடு வர்க்கம், கீழ்த்தர வர்க்கம். ஓகேவா? நான் சொன்ன மாதிரி தான் கீழ்த்தர வர்க்கத்தால அவ்வளவு சீக்கிரம் போய் டிராவல் பண்ணி இந்த அவங்க அவங்க ஒரு ஊர் விட்டு ஊர் இருந்திருப்பாங்க பொழைக்கிறதுக்கு, இதுக்காக அவங்க டிராவல் பண்ணி போகணும்னு சொல்லி யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. அதை ஓகே போ. ஏன்னா இன்னைக்கு பாதி மக்களோட நிலைமை இருக்குது, ஆட போப்பா ஓட்டு போட்டு என்னத்தை கிடைக்க போனா போகுது, ஓகேவா, அப்படிதான் நினைக்கிறாங்க. சில பேர் ஐயோ வச்சுப்போம் நமக்கு எலெக்ஷன் டைம்ல அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும் அப்படி போறவங்களும் இருக்காங்க. ஓகேவா? ஸோ பீப்புள் மென்டாலிட்டி வந்து டிஃப்ரெண்டா இருக்குது. ஓகேவா? இதோட மேல் வர்க்கத்துல இருக்கவங்க அவங்க இதெல்லாம் பெருசா அவங்க டைம் இருந்தா பண்ணுவாங்க. ஓகேவா? டைம் இருந்தா அவங்க எல்லாம் நினைப்பாங்க, சரி ஓகே ஆன்லைன்ல பண்ணி முடிச்சலாம்னு நினைப்பாங்க. பட் ஆன்லைன்ல எவ்வளவு சிக்கல் இருக்குது. ஓகேவா? ஸோ இது பாத்தீங்கன்னா கீ இதுல வந்து கீழ் வர்க்கம், நடு வர்க்கம், மேல் வர்க்கம் இவங்க தனித்தனியாக அஃபெக்ட் ஆகிறாங்க கிடையாது. இல்ல எல்லாருமே அஃபெக்ட் ஆகிறாங்க இந்த ப்ராசஸ்ல. அதனாலதான் இந்த ப்ராசஸ் வந்து ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இதுக்காக தான் மெயினா நாங்க எதிர்க்கமே தவிர்த்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்காக தான் இல்ல இளம் இளம் வாக்காளர்கள்லாம் போகுது அப்படின்னு கிடையாது. ஆக்சுவலி இளம் வாக்காளர்கள் வந்து புது வாக்காளர்கள் வந்து ஈஸியா வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அவங்க ஃபார்ம் சிக்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணாலே போதும். எங்களுக்கு இந்த புது வாக்காளர்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை சொல்ல போனா அவங்களுக்கு கிடையாது. புது வாக்காளர்கள் வந்து இப்போ ஃபார்ம் எயிட் தான் வந்து நான் சொன்ன மாதிரி எக்ஸிஸ்டிங் வாக்காளர் வந்து மொபைல் நம்பர் அப்டேட் பண்றதோ, இமேஜ் அப்டேட் பண்றதோ, அட்ரஸ் அப்டேட் பண்றதோ ஃபார்ம் எயிட் ஃபில் பண்ணி நம்ம போகணும். புது வாக்காளர் ஃபார்ம் சிக்ஸ் தான், ஒரே ஃபார்ம் தான். அது ஆன்லைன்ல போனாலே ஈஸியாக ப்ராசஸ் பண்ணிடலாம். ஸோ நாங்க வந்து மெயினா அதுக்காக எங்களுக்கு புது வாக்காளர்கள் இப்ப வரமாட்டாங்க அப்படின்னு கிடையாது, எங்களுக்கு அது வந்துருவாங்க. பட் இருக்கிற வாக்காளரே மிஸ் ஆயிடக்கூடாது, அதுல எதுவும் குளறுபடி வந்துடக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க தவெக அதை ரொம்ப நாங்க எதிர்க்கிறது.
இது எப்படி நம்ம பிஜேபி எதிர்க்கிறதும் ஒண்ணுதான், எஸ்ஐஆர் எதிர்க்கிறதும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன கொண்டு வந்தாலுமே அதை ஒரு எதிர்த்தாதான் நம்ம ஒரு எதிர்கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபாலோ பண்ற மாதிரி எல்லாம் இருக்குது.
இல்ல அப்படி சொல்ல முடியாது. இது வந்து ஒவ்வொரு கட்சியும் ஒண்ணு ஒண்ணு பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து பிஜேபி கடந்த காலங்களை வந்து பாத்தீங்கன்னா நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
நம்ம எல்லா திட்டத்தையுமே எதிர்க்கலையே.
ம் இது அப்படியே பார்த்தாலுமே இது பிஜேபி கிடையாது, எலெக்ஷன் கமிஷன் ஆர்டர் அப்படிங்கிறப்ப இது யார் எதிர்க்கிறா, அவங்க அவங்க சப்போர்ட் பண்றாங்களா அப்ப நம்ம எதிர்ப்போம், அப்ப இவங்க இது பண்றாங்களா அப்ப அதுக்கு ஆப்போசிட் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
இது எலெக்ஷன் கமிஷன் தான். இப்ப என்ன சொல்றோம், இப்ப இது சொல்ற இதான் இல்ல இல்ல சொல்ற மாதிரி இது என்னன்னா இப்ப மக் இல்ல அப்படி இல்ல, மக்களை பொறுத்த வரைக்கும்
இதுல நிறைய ஒரு நடுநிலையானவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, விஜய் அவர்கள் இப்படி தமிழிசை சவுந்தரராஜனா இருக்கட்டும், அப்படி நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் அவர்கள் அதை முதல்ல ஆராயட்டும், அது நல்லதா கெட்டதான்னு பார்க்கட்டும், அதுக்கப்புறம் எதிர்க்கட்டும். நாங்க எதிர்க்கிறோம் அதனால நாங்களும் எதிர்ப்போம், நீங்க எதிர்க்கிறீங்கன்னா நாங்க ஆதரவு கொடுப்போம், இப்படிங்கிறது ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கான ஈடுபாடு இல்ல.
இல்ல அப்படி கிடையாது. இப்ப நான் என்ன கேக்குறேன், நீங்க சொல்ற மாதிரி தான் இது வந்து பிஜேபியில சம்பந்தம் இல்லைங்கிறீங்க, இது எலெக்ஷன் கமிஷன் பண்றது.
ம் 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 பிஜேபி ஆதரிக்க
அப்ப நாங்க பிஜேபி எதிர்க்கலையே, எலெக்ஷன் கமிஷன் எதிர்க்கிறோம். அப்ப அப்ப இதுல அரசியல் இருக்கா?
ஆஹ் அப்படிதான் எல்லாம் எதிரெல்லாரும் கேட்கிறாங்க.
இல்ல அப்ப கேட்க அப்ப பிஜேபி அப்ப அப்போ இல்ல நாங்க என்ன கேக்குறோம், நாங்க நாங்க எலெக்ஷன் கமிஷன் எதிர்க்கிறோம்.
அவங்க எதிர்த்தா நம்ம ஆதரிப்போம், அவங்க ஆதரிச்சா நம்ம எதிர்ப்போம். ம்
இப்ப நாங்க பிஜேபி எதிர்க்கலையே, அப்ப பிஜேபி நாங்க இது எதிர்க்கோம்னா பிஜேபியில மறைமுகமா உள்ள இருக்கா அப்படிங்கிற அப்படிங்கிற டவுட் தான் எல்லாருமே வருது.
ம் அவங்க ஆதரிக்கிறதுனால நீங்க அப்படி சொல்றீங்க, அந்த டவுட் இருக்கு.
ஆஹ் இல்ல நான் இது சொல்றேன்ல, அப்ப அவங்க ஏன் ஆதரிக்கணும்?
இப்போ என்னன்னா நம்ம நிறைய
அவங்க மட்டும் இல்ல, இந்தியால எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அதுல கிட்டத்தட்ட பாதி பாதி தான் சொல்லலாம். அவ்வளவு பாதி பேர் அதை ஆதரிக்கிறாங்க, பாதி பேர் அதை எதிர்க்கிறாங்க.
இல்ல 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 இது நல் இது நல்ல ஒரு கரெக்ஷன் தான்.
இது கிட்டத்தட்ட ஒரே ஸ்டாண்டு தானே.
இதை நாங்க வந்து தப்புன்னு சொல்லல, நான் இப்போ சொல்றேன்.
ஆ
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா இறந்து போனவர் நிறைய பேர் நிறைய பேர் கள்ள ஓட்டு விழுது. இதெல்லாம் இதெல்லாம் மிஸ் ஆகும்.
இருக்கு.
ஓகே, இதுதான் இதெல்லாம் இதை கரெக்ட் தான்.
ராகுல் திரு ராகுல் காந்தி அவர்கள் காமிச்சாங்களே இறந்தவர்களோட டீ குடிச்சிட்டு.
இல்ல உண்மையில
இதே மாதிரி இந்த குளறுபடிகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர்.
இது எல்லாமே கரெக்ட் தான் பிரதர். பட் ஆனா ஸ்டார்ட் பண்ண டைம் தப்புங்கிறாங்க.
ம்
இதை நீங்க ஒரு சிக்ஸ் மந்த் பிஃபோரோ ஒன் இயர் பிஃபோரோ நீங்க ஸ்டார்ட் பண்ணிருந்தீங்கன்னா அதுக்கு கால அவகாசம் இருக்குது. இப்போ எல்லாம் இருக்கு. இப்போ பாருங்க, நவம்பர் வந்தாச்சு. ஓகேவா? இன்னும் நீங்க டிசம்பர் வரைக்கும் டைம் கொடுப்பீங்க. பிப்ரவரியில வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிடுவீங்க.
ஃபைனலே வந்துடும்.
ஓகேவா?
ம்
ஸோ அந்த டைம் நாங்க என்ன பண்றோம்? அந்த டைம் நான் வாக்கலன்னா, அதாவது நம்ம தளபதி ஒரு படத்துல சுப்ரீம் கோர்ட் போய் ஒரு அது வந்து மேபி படத்துக்கு கரெக்டு, அதெல்லாம் எல்லாரும் பண்ண முடியாது. நமக்கு ஒரு ஓட்டு மிஸ் ஆகணும்னு நம்ம இன்னைக்கு யாரும் ஆ போனா போதும்னு சொல்லுவாங்க. இதுக்காக போயிட்டு கேஸ் கொடுத்து ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போற அளவுக்கு இருக்காங்க மக்கள். அந்த அளவுக்கு இல்ல, பண்ணவும் முடியாது. இன்னைக்கு ஜனநாயகம் நம்ம தான் ஜனநாயகம் ஜனநாயகம் பேசிக்கணும். ஓகேவா? என் ஓட்டு இல்ல மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஏதாவது நியூஸ் சேனல்ல எங்கேயா வந்துட்டு இன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது என்னோட ஓட்டு மிஸ் ஆச்சுங்க, ஐயோ சுயேட்சை வேட்பாளர் என் பேரை தூக்கிட்டாங்க அப்படின்னு வேணா கதர்லாம் ரெண்டு நாள் பேசப்படும், அவ்வளவுதான். அதை மீறி என்னால நான் சொல்றேன், ஹைகோர்ட்லயும் போக முடியாது, சுப்ரீம் கோர்ட்லயும் போக முடியாது. ஓகேவா? போகலாம், இன்னைக்கு இருக்குது, அதாவது லீகலா போகலாம், ஆனா பிராக்டிகலா போக முடியாது.
ஒரு டிவிக்கு விட இப்போ ஒரு வேட்பாளரை யாராவது அறிவிச்சாலே அவங்க ஓட்டே இல்லாம போறது கூட வாய்ப்பு இருக்குங்க.
வாய்ப்புகள் இருக்குது, அது கூட இருக்குது.
ஏன்னா இப்போ ஜனவரியில் அறிவிச்சாங்கன்னா பிப்ரவரியில தான் ஃபைனல் லிஸ்ட் வரும்.
ஏதோ ஆமா ஏதோ ஒரு கரெக்ஷன் ஏதோ ஒரு கரெக்ஷன் பண்ணி இப்ப ஆக்சுவலா இவங்களுக்கு எல்லாமே உத்தேசமா உத்தேசமா தெரியும். ஓகே, இவங்க எல்லாம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணலாம்னு தெரியும்.
ம்
ஓகேவா? அவங்க ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணி தூக்கிட்டாங்க வச்சுக்கோங்களேன். ஓகேவா? அந்த அந்த புது ஓட்டர் லிஸ்ட்ல வரலன்னு என்ன ஆகும்?
குளறுபடி பண்ணி யார் தூக்குவா?
இல்ல ஏதோ ஒண்ணு, யாரோ ஒண்ணு, யாரோ ஒண்ணு பண்ண, இது அரசியல், இல்ல அரசியல் இருக்குல்ல, இல்ல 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 டி இல்ல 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 டிஎம்கே எதிர்க்குது.
எலெக்ஷன் கமிஷனுக்கு இது டிஎம்கே எதிர் நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல டிஎம்கே தானே இருக்கு, அவங்களே எதிர்க்கிறாங்க.
ஓகே, டிஎம்கே எதிர்க்குது. பட் ஆனா இதோட ஒர்க் பண்ற பின்னணியில ஆபீசர்ஸ்லாம் யாரு?
ம்
உங்களுக்கு புரியுதா? இது என்னதான் நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷனா இருக்கலாம், மேல நீங்க பிஜேபி இருக்கலாம், மேல பிஜேபி இருக்கலாம், உள்ள ஒர்க் பண்றது யாரு?
ம் ம்
இன்னைக்கு இந்த இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதுல இருந்து எல்லாமே யாரா இருக்காங்க இன்னைக்கு?
ம் அந்த துறை அமைச்சர், அந்த துறை டிஎம்கே.
ஆஹ் அப்ப அந்த இடத்துல அவங்களோட பவர் அதிகமா இருக்கு. ஓகேவா? அப்ப அந்த இடத்துல என்ன வேணாலும் நம்ம வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் சொல்றேன், நான் ஃபார்மை கொடுத்தேன், எனக்கு அக்னாலஜ்மெண்ட் கிடைச்சிச்சு. பட் ஃபர்தர் ப்ராசஸ் என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு அது எனக்கு அதுல நாலேஜ் கிடையாது. ஃபர்தர் ப்ராசஸ் ஆகி அது ரிசல்ட் வரும்போது அதில் என் நேம் இல்லைன்னா அப்ப நான் என்ன பண்ணுவேன்? அப்ப அந்த இதுக்காக ஒரு கா கால அவகாசம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, ஒரு மந்த் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஓகே, நான் அந்த ஒன் மந்த் நான் ஸ்ட்ரகிள் பண்றேன், பட் அப்பவும் வரலன்னா ஸோ இதுல வந்து சில ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காக தான் மெயினாக தாவேக்கு அதை எதிர்ப்பை தவிர இதை திட்டம் நடத்திட்டு, ஆனால் வந்து கொண்டு வந்த டைம் தப்பு, எலெக்ஷன் முன்னாடி கொண்டு வந்து பண்றதுனால இது ஏதோ பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்குது எல்லாரோட முடிவுமே. அதனாலதான் நாங்கள் எதிர்க்கமே தவிர்த்து இதுக்காக இதுக்காக முற்றிலும் இதுக்கு எதிர்ப்பு நாங்கள் சொல்லவே முடியாது.
இறுதியா திரு விஜய் அவர்கள் இந்த மாதிரி சேர் போராட்டத்துல ஏதோ சென்னையோ ஏதோ ஒரு இடத்துலயே கலந்துருக்கலாம்ல, ஏன் முக்கியமான ஆள்களை மட்டும் வச்சு முடிக்கணும்?
இல்ல
அவருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லையா, நம்ம ஏதாவது பேசினா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ மட்டும் விட்டுருக்காப்புல.
உங்களுக்கு ரீசன் இல்ல அப்படி இல்லை, உங்களுக்கு ரீசனா தெரியும். அதாவது இந்த கரூர் சம்பவத்துல ஆக்சுவலா அவர் வந்தாலே அவ்வளவு கூட்டம் வருது, ஓகேவா?
ம்.
இப்போ இதே மாதிரி அவங்க எங்கேயா வராங்கன்னு சொல்லிட்டாலே ஏதாவது ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க அவர் என்னன்னா ஒரு பிளான், அவர் வரமாட்டேன்னு சொல்ல அப்கமிங் டேஸ்ல வருவாங்க. பட் ஆனா இந்த சம்பவம்லாம் நடந்து ஷார்ட் டைம் ஷார்ட் டைம் தான் இருக்குது.
முடிஞ்சுது, முடிச்சு ஜனநாயகம் டீசர் விட்டாச்சு, ஃபர்ஸ்ட் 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 லுக் விட்டாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு.
இல்ல முடிஞ்சிருச்சு. பட் இல்ல பிரதர் நீங்க சொல்ல இல்ல
நீங்க சொன்ன மாதிரி அறிக்கையும் பொலிட்டிக்கலாவும் பண்ண ஆரம்பிச்சாச்சு, சினிமாவும் பண்ண ஆரம்பிச்சாச்சு, பொலிட்டிக்கலும் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
இல்ல கரெக்ட். இப்போ இல்ல என்னன்னா
இப்போ கரூர் சம்பவத்தை மறைச்சாச்சு, அவ்வளவுதான், மறந்தாச்சு.
நீங்க சொல்ல கரெக்ட், இல்ல நீங்க சொல்ல கரெக்ட். ஆனா இன்னும் அவர் பப்ளிக்ல வர்றதுக்கு என்னன்னா அதான் சொல்றேன்ல, இன்னும் அவருக்கான மாஸ் குறையல.
ம்.
நீங்க அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், யாரா இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஓகேவா? நம்ம சொல்லலாம் எல்லாமே அவருக்கு இவன் எதுக்கு சொ- ஆமா எதுக்கு சொல்றாங்க, என்ன வேணா இருக்கட்டுமே, என்ன வேணா இருக்கட்டுமே, நமக்கு ப்ராப்ளம் அது கிடையாது.
ம். ஒரு நடிகராவா தலைவராவா? ம். ம்.
மாஸ் மாஸ்னா கூட்டம் மாஸ் ஆகுது.
ம். ம்.
அவர் நடிகரா பார்க்க வரட்டும், அண்ணனா பார்க்க வரட்டும், ஓகேவா, என்ன வேணாலும் பார்க்க வரட்டுமே, தலைவரா பார்க்க வரட்டும், கூட்டம் கொடுக்குது.
ம்.
அந்த கூட்டத்தை நம்ம யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, காவல்துறையாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, இத்தனை ஃபோர்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்போ அவரே ந- ஒரு செல்ஃப் டிசிப்ளினா இப்போதைக்கு வராம இருக்கிறதா அவர் ஆக்சுவலா அவர் பண்றது கரெக்ட்.
ம்.
அவருக்கு தெரியுது நம்ம வந்த ஒரு ப்ராப்ளம் ஆகுது, அஹ் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, இவ்வளவு மக்கள் கூட்டம் வருது, ஓகே. சோ நம்ம அது வரைக்கும் நம்ம வந்து ஆப்சன்ஸாவே இருக்கலாங்கிறது தான். அதனால தான் ஒரு முந்தின நாள் வீடியோல அந்த அதை எஸ்ஐஆர் பத்தி விளக்கி சொன்னதை தவிர்த்து, அஹ் அப்படி நீங்க சொல்ற பத்தி அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அவர் அவ்வளவு அழகா ஒரு வீடியோ போட்டிருக்க மாட்டாரு. அன்னைக்கு வீடியோ போட்டு அடுத்த நாள் நீங்க த- எல்லா இடமும் தமிழக வெற்றி கழகம் போராட்டம் பண்ணாங்கன்னா அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நடந்ததுதான். ஸோ அதான் ரீசனை தவிர்த்து வருவார், வராமலும் இருக்க மாட்டார். பட் அதுக்கான எல்லாமே அதான் ப்ரோட்டோகால்ஸ் ஒன்று இருக்குல்ல, நம்ம எல்லாமே கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு எல்லா இடமும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா புது புது அணிலாம் அனுப்பிச்சிருக்காங்க கட்சிக்குள்ளேயே. அஹ் எப்படி டிசிப்ளினரி எப்படி எப்படி பண்ணணும், கட்சி நிர்வாகிகள் எந்த மாதிரிலாம் மேனேஜ் பண்ணணும், கட்சி நிர்வாகிகள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எப்படி எப்படிலாம் வந்து க்ரௌடு தான் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், ஏன்னா போலீஸ் என்ன பண்ண முடியல நம்ம க்ரௌடு வச்சு கண்ட்ரோல் பண்ணணும், அந்த அந்த மாதிரிலாம் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இது எல்லாமே பக்காவா ஆச்சுன்னா கண்டிப்பா அவர் வந்து ஃபீல்டுக்குள்ள நம்ம பார்க்கலாம்.
நன்றி பிரதர்.
நன்றி, thank you brother.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.